ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்னன்னா பாம்பே ஊரில் மழை ஆரம்பிச்சிருச்சு. நேற்று நைட்ல இருந்து சரியான மழை. மழையை பார்க்குறீங்களா? பாருங்க எப்படி மழை பெய்யுதுன்ட்டு. இப்போ நேரம் மணி வந்து பதினோரு மணி மேலே ஆயிடுச்சு. மணி எவ்வளோ இருட்டாக மழை பெஞ்சிட்டு இருக்கு பாருங்க. எப்போவுமே ஜூன் மாதம் தான் மழை பெய்யும். மே இருபத்தஞ்சில் ஒரு மழை வந்து ஆரம்பிக்கும், அதுக்கப்புறம் ஜூனில் தான் மழை பெய்யும். ஆனால் இந்த திருப்பி என்னன்னு தெரியல, மேல பா ஸ்டார்டிங்லேயே மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. நேரத்தில் சரியான காற்று மழை. ஆனால் என்ன ச- நல்ல குளிர். எப்போவுமே பாம்பேல மழை பெஞ்சுன்னா குளிர் அடிக்காது, கொஞ்சம் வே- குலுங்கி வே வேத்துக்கிட்டே இருக்கும். அப்புறம் மழை பெஞ்சாலும் கொஞ்சம் நல்லா இதமாக இருக்கும். இப்போ என்னமோ தெரியல, மழை பெஞ்சு சரியான குளிர் பார்த்துக்காங்க. நல்லா மழை பெஞ்சிட்டே இருக்கு, சரியான மழை. இதில் வேற ஏதோ ஆம், நம்ம நா நாட்டுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஏதோ குண்டு வெடிப்பு சண்டைலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ ஒரே முழங்கிட்டு இருக்கிறத பார்த்தா ப- பாம்பு தான் வெடிக்க போதோன்னு நினைக்கிற அளவுக்கு நமக்கு இருக்கு. பாமா இல்லை இடியா அப்படிங்கிறது தெரியாத அளவுக்கு முழங்கிக்கிட்டே இருக்குங்க. சரி, எப்படியோ நல்லபடியாக மழை வந்து அக்னி வெயில குறைச்சிருச்சு, நல்லா இருக்குது. நாங்கள் இன்னும் ஆ, ரெண்டு நாளையில ஊருக்கு போகிறோம். ஊரில் மீட் பண்ணுவோம் எல்லாரையும். வீடியோலாம் பாருங்க, பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க கண்டிப்பாக. நல்லா வந்து இயற்கை வளத்தோட பாருங்க. நான் இப்படி நின்று காமிச்சா மழையே தெரியல, சரியான இருட்டா இருக்குது மேகம்லாம். ஓ, இந்த சைடா இப்போ மழை விழுறதே தெரியும். மேலே நேக்கே எடுக்கணும் போல இருக்குது சரிங்களா? மழை விழுறது தெரியுதா? சரிங்க, காற்று மழை மரங்கள்லாம் எப்படி ஆடுது பார்த்தீங்களா? சரியான மழை, செம மழை.